ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. என்னைக்கு இந்த கருணாநிதியினுடைய அரசு சாராய அரசா மாறியதோ அன்றிலிருந்து தமிழகத்தில் தாலி அறுப்பு, பெண்களுடைய கஷ்டம் இதெல்லாம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், கேடா ஸ்டாலின் அரசு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், கேடா ஸ்டாலின் அரசு. ஓட்டுக்கு பணமா, ஓட்டுக்கு பணமா, உயிருக்கு வேண்டாம், உயிருக்கு வேண்டாம், ஓட்டுக்கு பணமா, ஓட்டுக்கு பணமா, உயிருக்கு வேண்டாம், உயிருக்கு வேண்டாம். பதவி விலகு, பதவி விலகு, திராவிட அரசே பதவி விலகு. விடு, ஓடிவிடு, ஓடிவிடு, தமிழகத்தை விட்டு ஓடிவிடு.
நேத்து நேத்து முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் ஓடி ஒளியலைங்கிறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிலிருந்தே தெரியுது. விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத கோழை முதலமைச்சர், விஷச்சாராய சாவுகளை தடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அரசு இன்று ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதா? இந்த தமிழகத்தில் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்க நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போட்டதே உங்களை கொல்றதுக்கு தான் இந்த அரசாங்கத்துக்கு அனுமதிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டில் சாராயம் கிடையாது. இந்த சாராய சாம்ராஜ்யத்தை நிறுவனதே கருணாநிதி என்கின்ற ஒரு தீய நபர். இன்னைக்கு சாராய சாவுக்கு வித்திட்டது யாரு? கருணாநிதி. திமுக குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், கொலகார குடும்பமா இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி மாறி போயிருக்கு. இதை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னா என்ன? எதுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு பயம்? எதுக்கு ஓடி ஒளியறாரு? ஒளிஞ்சுக்கிண்டு காவல்துறை குண்டர்களை வச்சுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தடுக்கிறதா? இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்தா பின்விளைவுகள் மோசமா இருக்கும். இந்த சாவு போட்டோக்களை வீடு வீடா கொண்டு போய் சேர்த்தா உங்க போலீஸ் தடுக்குமான்னு நான் முதலமைச்சர் கேட்கிறேன். எவ்வளோ ஒரு மோசமான தீய அரசு இது. தீய அரசு வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற வரை தமிழ் மக்களுக்கு ஆபத்து தான். அதுவும் கனிமொழி என்ன சொன்னாங்க? இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு. உங்கள் அண்ணன் இன்னொரு ஐம்பத்தி அஞ்சு இளம் விதவையை கூட்டியிருக்காரு எண்ணிக்கையை. ஆகவே இன்னைக்கு எங்கே போனாங்க அவங்க கனிமொழி அவர்கள்? ஆ காணா போயிட்டாங்க. ஏன் இன்னைக்கு அங்கே போய் விதவையாயிருக்கிற மக்களை போய் பார்க்க வேண்டியதானே? ஆகவே தமிழக பாசிச திமுக அரசு, காட்டு மிராண்டி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். பாசிச அரசு என்ன?
அடிக்கிறாங்க, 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 போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் அடிக்கிறாங்க, அமைதியான முறையில் போலீஸ் அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க.
தமிழகத்தில் சாராய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் மு கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. என்னைக்கு இந்த கருணாநிதியினுடைய அரசு சாராய அரசா மாறியதோ அன்றிலிருந்து தமிழகத்தில் தாலி அறுப்பு, பெண்களுடைய கஷ்டம் இதெல்லாம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஆகவே ஐம்பத்தி மூணு பேர் செத்ததை பற்றி கவலைப்படாத ஒரு சீஃப் மினிஸ்டர் அதை பற்றி மக்களுக்கு நாம் எடுத்து சொல்றதை தடுக்கிறாருன்னா இவரை விட ஓடி ஒளியும் கோழை வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. Thank you.